இதை குறித்து நிறைய சமூக ஊடகங்களில் பேசப்படுகிற அவதூறும் கேலியும் நையாண்டியும், ஒரு ஊழியக்காரனாகி எனக்கு ஒரு சக ஊழியக்காரனை பார்த்து அப்படிப்பட்ட பரியாசங்கள் பண்ணும்பொழுது அந்த வேதனையினுடைய வெளிப்பாட்டு நிமித்தமாகத்தான் இந்த பதிவை நான் கேமராவை எடுத்துக்கிட்டே போகிறீங்களே, ஜான் ஜெபராஜுக்கு வந்து கையில் கஃபிங்ஸ் அது போட்ட போகிற விலங்க போட்டது அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு கிறிஸ்தவ சேனல் காட்டி என்னத்தை சாதிக்க போகிறீங்க? நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த மனுஷனுடைய கதை முடிஞ்சது, இன்னுமே அவர் வரமாட்டார், john Jebaraj சப்ஜாடா க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு. I am sorry to disappoint. அவர் பாதசாரியாக ஒரு வனாந்தரத்தில் நடந்து போகிறாரு. நடந்து போன உடனே அந்த வனாந்தரத்தில் யாருமே இல்லாத ஒரு கள்ளிக்காட்டு வனாந்தரத்தில் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் கொடுத்த ஒரு பாட்டை பாடினா கண்ணை முழிச்சு பார்த்தோம்னா 2 லட்சம் பேர் உட்கார்ந்துருப்பான். Praise the Lord. இப்பொழுதும் இந்த பதிவை நான் பதிவிடுகிறதுக்கு ஒரு மூல காரணம், பாஸ்டர் ஜான் ஜெபராஜ் என்கிற ஒரு தேவ மனிதர் இந்த நாட்களிலே ஒரு சொல்லனா துயருக்குள்ளே போய் கொண்டிருக்கிறதை நம்ம எல்லோரும் அறிந்திருக்கிறோம். இதை குறித்து நிறைய சமூக ஊடகங்களிலே பேசப்படுகிற அவதூறும் கேலியும் நையாண்டியும், ஒரு ஊழியக்காரனாகி எனக்கு ஒரு சக ஊழியக்காரனை பார்த்து அப்படிப்பட்ட பரியாசங்கள் பண்ணும்பொழுது அந்த வேதனையினுடைய வெளிப்பாட்டு நிமித்தமாகத்தான் இந்த பதிவை நான் இடுகிறேன். மனசு ஒரு வலி பாருங்க. கர்த்தர் பயன்படுத்தின ஒரு பாத்திரம், பயன்படுத்திட்டு இருக்கிற ஒரு பாத்திரம் john Jebaraj. அவரால் அநேக ஜனங்கள் பயனடைந்திருக்கிறார்கள் என்பது ஒரு அதில் எந்த ஒரு விதமான மாற்று கருத்தே கிடையாது. அந்த தேவ மனிதன் எத்தனையோ பேரை வாழ வைத்து அழகு பார்த்த ஒரு நல்ல மனிதர். கிறிஸ்துவை அல்லாத ஒரு பின்புலத்திலே இருந்து வந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவுக்காக வைராக்கியமாக வாழ்ந்து தேவனால் பயன்படுத்தப்பட்டு உயர்த்தப்பட்ட அந்த தேவ மனிதன் இந்த காலகட்டத்திலே ஒரு சறுக்கலை சறுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. இது வேதம் சொல்லுகிறது, இது கால் இடறினவர்களுக்கு இது நேரிடுமா? அதாவது இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் அனுமதிக்கப்படும் போது நாம் அந்த நேரத்தில் அவர்களுக்கு என்ன மறு உத்தரவு சொல்ல வேண்டும் என்பதை குறித்து நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆனால் அன்னைக்கு கிறிஸ்தவ சமுதாயத்தில் நேருக்கு மாறாக நடந்து கொண்டிருக்கிறது. அவரை பற்றி பொய் தகவல்கள் பரப்பப்படுகிறது. அவர் வெளியிட்ட அந்த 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 ஆடியோ நிமித்தம் சில காரியங்கள் அவரே ஒத்துக்கிட்டு இருந்தாலும் கூட அதையும் வந்து பில்டப் பண்ணி பெருசாக்கி ஈர பேனாக்கி பேனை பெருச்சாலை ஆக்கிறது நம்ம கிறிஸ்தவ கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அவருக்கு விரோதமாக என்ன தீங்கு இழைக்கப்பட்டிருந்தாலும் சரி, ஒரு சக ஊழியக்காரனாக என்னால் அதை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியலை. அது கிறிஸ்தவ சமுதாயத்தில் குறிப்பாக அந்த ஜான் ஜெபராஜோடு பயணப்பட்ட ஜனங்கள் வந்து இன்னைக்கு படுகிற அவரை கண்டு ஒதுங்குறாங்க. அவருக்கு வந்து குரல் கொடுக்க பயப்படுறாங்க. பேசுனா நம்ம மேலே ஏதாவது வந்துருமோ, நம்மளே என்ன என்கொயரிக்கு கூப்பிட்டுருவாங்களோ, ஏன் என்னாச்சு? வேதம் என்ன சொல்லுது? வேதம் என்ன சொல்லுதுங்க? திக்கற்றவனுக்காகவும் ஊமையனுக்காகவும் வாயை தர, உன் வாயை தர. கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுவிக்க கூடுமானால் விடுவி. அதுக்கு தாங்க ஊழியக்காரங்க. That is the reason we are all as a body of Christ. யாரை போட்டு நசுக்கிறதுக்காகவா நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம்? பாவம் செய்யாத யார் இருக்கா? பிரசங்கியின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் பிரசங்கி சொல்கிறான், பாவமே செய்யாத நன்மை செய்யத்தக்கவன் நீதிமான் பூமியில் ஒருவனும் இல்லை. அப்படின்னா பூமியில் ஒருவனுமே இல்லை. நீதிமொழிகள் 24:16 சொல்லுகிறது, நீதிமான் 7 தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். இன்னைக்கு ஒருவேளை மற்றவர்கள் அந்த மாதிரி பாவத்தில் விழாமல் இருந்திருந்திருக்கலாம். நீங்கள் வந்து அப்படிப்பட்ட காரியங்களுக்கு உங்களை நீங்கள் சுத்தமான காத்து கொண்டிருக்கலாம். அதனால் ஒருத்தர் அதை கடந்து போயிட்டாருங்கிறதுக்காக அவரை குறித்து அவதூறு பேசுவது, அதை குறித்து அவதூறு பேசுவது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, கிறிஸ்தவ மீடியாக்கள் அல்லாத வெளி அந்த செக்குலர் சேனல்ஸ் சொல்லக்கூடிய மற்ற ஒரு சமூக தளங்களிலே போய் அவரை பற்றி சொல்லுவதற்கு எப்படி இவர்களுக்கு மனசு வருகிறது? கேமராவை எடுத்துக்கிட்டே போகிறீங்களே, ஜான் ஜெபராஜுக்கு வந்து கையில் கஃபிங்ஸ் அது போட்ட போகிற விலங்க போட்டது அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஒரு கிறிஸ்தவ சேனல் காட்டி என்னத்தை சாதிக்க போகிறீங்க? என்னமே என்னத்தை சாதிக்க போகிறீங்க? அதுதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமான விஷயம். எப்படின்னா 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தில் பவுல் சொல்லுவார், கொரிந்தியருக்கு சொல்கிறப்போ, உங்களுக்குள்ளே வழக்கு இருந்தாப்பா அதை நீங்களே தீர்த்துக்கிறதுக்கு நீங்கள் பரிசுத்தவான்கள்கிட்ட போகாமல் அநீதிக்காரர்கள்ட்ட போகிறதுக்கு நீங்கள் என்ன உங்களுக்கு எவ்வளவு துணிவு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
அப்போ கிறிஸ்தவ சேனல்கள் இல்லையா? கிறிஸ்தவத்தில் ஒன்றுமே இல்லையா? சேனல் இருக்குது, மீடியா இருக்குது, எவ்வளவோ இருக்குது, அவங்கக்கிட்ட பேசலாம், செய்யலாம். கிறிஸ்துவரை பக்கம் நின்று கிறிஸ்தவனுக்கு தேவ மனுஷனுக்காக பேசுகிறத விட்டுட்டு ஒரு சேனலில் போயிட்டு நான் அந்த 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 சேனல்காரங்க எவ்வளவோ நல்லவங்க நான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க ரொம்ப தார்மீகமான கேள்விகள்லாம் கேட்குறாங்க. ஒரு சேனல் ஒரு சேனல் நினைக்கிறேன், அந்த சேனலில் இருக்கிற ஒரு சகோதரி, ஒரு நெறியாளர் மிக அற்புதமான கேள்வி கேட்குறாங்க, ரொம்ப வெள்ளந்தியான கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு ஒரு பிஷப்பு சொல்கிற தகவல்கள் கேட்டிங்கன்னா இருதயமே வெடிச்சிரும் போல இருக்குது. இந்த கிறிஸ்தவத்தை நினைச்சு வேதனையாக இருக்குது. நல்ல வேளை நான் வந்து எந்த ஒரு மனுஷனை பார்த்தோ எந்த ஒரு ஊழியக்காரனை பார்த்தோ நான் கிறிஸ்துவுக்கு வரல. கர்த்தரே என்னை தெரிந்து கொண்டார். தாயின் கருவிலே என்னை முன்குறித்த தேவன் என்னை அழைத்தார். என்னுடைய பின்புலம் கிறிஸ்தவம் அல்லாத பின்புலங்க. ஹிந்துவில் வைராக்கியமான பின்னணியில் வாழ்ந்தவன். என்னுடைய தகப்பனார் வழி வழியாக ஜோதிடம் பார்க்கிறவர்கள். ஜோதிடம், வானசாஸ்திரம், எல்லா சாஸ்திரம், மண்ணடி சாஸ்திரம், எல்லா சாஸ்திரமும் பார்க்கிறவர். மிக பிரபல்யமான ஜோதிடர். 15,000 ரூபா தட்சிணை வாங்கினவர் அந்த காலத்திலேயே. அப்படிப்பட்ட காரியங்கள் செய்கிறவங்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஜோதிடர்களுக்குள்ள ஒரு ஐக்கியம் இருக்கும், ஒரு மாநாடு போடுவாங்க. அப்போ எல்லா ஜோதிடர்களும் ஒரு கூடிட்டு பார்த்தீங்கன்னா ஒருத்தரை பற்றி ஒருத்தர் பேசுகிறப்போ இவர் வந்து ரொம்ப நல்லா இருப்பாருங்க, இவர் பண்ணுறது இவர்கிட்ட இருக்கிறத நம்ம கற்றுக்கணும் போல இருக்குது, நான் கொஞ்ச நாள் உங்ககிட்ட வந்து கற்றுக்கலான் இருக்கேன். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒருத்தர் பெருமை பெருமை. இவங்களுக்கெல்லாம் பெரியவர் ஒருத்தர் இருப்பார், அவங்க இவர்கிட்ட வந்து அவனை தாழ்த்திக்குவார். ஐயாப்பா பெரிய ஆளுங்களாக உட்காந்துருக்கலையா, நான் சின்ன வயசில் டவுசர் போட்ட காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு மாய வித்தை செய்கிறவங்க, மந்திரம் செய்கிறவங்களுக்குள்ள இவ்வளவு ஒற்றுமை இருக்குன்னா, ஒரு கிறிஸ்தவ ஜனங்கள் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டு நீதிமான்களாகி கிறிஸ்துவின் அவயங்களாக இருக்கிற நான் ஏன் அவரை கண்டு தெரிச்சு ஓடுறீங்க? எத்தனை பேர் அவர் உயர்த்திருப்பார், எத்தனை பேருக்கு அவர் குரல் கொடுத்திருப்பார், எவ்வளவு நன்மை செய்திருக்கிறார், எத்தனை அற்புதங்கள் நடந்திருக்கிறது, எவ்வளவு அருமையான பாடல்கள், இந்த பாடல் வரிகள் புற ஜாதியர்களையும் தொட்டிருக்க. சில பேருடைய பாடல்லாம் கிறிஸ்தவத்தை தாண்டி போகாது. ஜான் ஜெபராஜுங்கிறோடைய பாடல் மட்டும்தான் வெளி மாநிலம், வெளி தேசம், வெளி கிராமங்கள், அது அனாயிண்டிங், அது அனாயிண்டிங்க. அது அது அதை வந்து கவர்ச்சியஸ் நீங்கள் பண்ண முடியாது, அதை இச்சிக்க கூட முடியாது. அது ஆண்டவர் அவர் மேலே வச்ச அபிஷேகம். இப்பையும் சொல்கிறேன், நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, அந்த மனுஷனுடைய கதை முடிஞ்சது, இன்னுமே அவர் வரமாட்டார், john Jebaraj சப்ஜாடா க்ளோஸ்ன்னு சொல்லிட்டு. I am sorry to disappoint you. கர்த்தர் முன்னை காட்டிலும் அவரை பயங்கரமாக வல்லமையாக பயன்படுத்துவார். நாகூம் எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே, வேதம் சொல்லுகிறது, வெறுமையாக்குகிறவர்கள் அவர்களை வெறுமையாக்கி போட்டாலும், அவர்களுடைய திராட்சை கொடிகளை கெடுத்து போட்டாலும், கர்த்தர் யாக்கோபின் மகிமையை திரும்ப வர பண்ணும் பொழுது இஸ்ரவேலின் மகிமையும் திரும்ப வர பண்ணுவார். நீங்க என்னதான் சரி, அவர் என்னதான் சரி, ஜான் ஜெபராஜுடைய வசதி வாய்ப்பு, அவருடைய புகழ், அவருடைய மற்ற காரியங்கள் எல்லாமே சரிந்திருக்கட்டுங்க. அவர் ஒன்றுமே இல்லாமல் ஓட்டாண்டியாக இப்போ வெளியே வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்கிறேன், ஒரு சில பேருக்கு மட்டும்தான் அந்த அபிஷேகம் உண்டு. அப்படியே அவர் பாதசாரியாக ஒரு வனாந்தரத்தில் நடந்து போகிறாரு. நடந்து போன உடனே அந்த வனாந்தரத்தில் யாருமே இல்லாத ஒரு கள்ளிக்காட்டு வனாந்தரத்தில் ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஆண்டவர் கொடுத்த ஒரு பாட்டை பாடினா கண்ணை முழிச்சு பார்த்தோம்னா 2 லட்சம் பேர் உட்கார்ந்துருப்பான். இது மனுஷனால் வரக்கூடிய மகிமை இல்லைங்க, கர்த்தர் கொண்டு வந்து சேர்க்கிறது. அது அவரால் மட்டும்தான் முடியும். john Jebaraj அப்படிப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்டவர்களில் ஒருவர் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். மீண்டும் அவர் தலையை உயர்த்தி 10 மடங்கு அவரை உயர்த்திட்டாருன்னா நீங்கள் என்ன பண்ண போறீங்க? அவர் மேலே இருக்கிற குற்றம் எல்லாமே நிரூபிக்கப்பட முடியாத குற்றமாக தான் இருக்கும். நான் சொல்கிறேன், ஒரே ஒரு அவர் ஆடியோவில் ஒத்துக்கொண்ட அந்த காரியத்தை குறித்து மட்டும்தான் இன்றைக்கி டிபேட் நடக்குமே ஒழிய ஈர பேனாக்கி அந்த காரியமே நடக்க. ஒபேதியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12:12 15 வரைக்கும் அந்த வசனத்தை வாசிங்க. என்ன சொல்லுது? உன்னுடைய சகோதரன் துக்கப்படுகிற நாளிலே நீர் அவரை அதை கண்டு சந்தோஷப்படாமல் இருக்க வேண்டியது. இல்லைன்னா இந்த 15ஆம் வசனம் சொல்லுது, அவனுக்கு செய்த தீமை உன் தலையில் மேல் திரும்பும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஜான் ஜெபராஜுக்கு யார் துரோகம் பண்ணாலும் சரி, நான் சொல்கிறேன், வேதத்தின்படி சொல்கிறேன். நீதிமொழிகள் 11:8 சொல்லுகிறது, நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான், அவன் இருந்த இடத்திலே துர்மார்கன் வருவான். நல்லா தெரிஞ்சு வைக்காங்க, நீதிமான் இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவாங்க. According to the Bible, he will be set free for the glory of God. அவன் இருந்த இடத்துல துர்மார்கன் வருவான். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, இந்த ஈக்குவேஷன் மாறவே மாறாது. நீங்கள் அவர்கிட்ட அவருடைய ஃபோனை அவாய்ட் பண்ணலாம், நீங்கள் அவரை கூப்பிடாமல் போகலாம், நீங்கள் அவர் ஒன்றும் பேசாமல் போகலாம். எனக்கு இப்போ நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்க வேதனையின் வெளிப்பாட்டில் நான் பேசிகிட்டு இருக்கேன். எனக்கு ஜான் ஜெபராஜுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அவரை நான் பார்த்தது கூட கிடையாது, அவர்கிட்ட பேசினதும் இல்லை. அவர் பாடல்களை கேட்டவன் ஒரு தடவை அவர் பேசின சத்தியத்தை நான் கேட்டு இப்படி ஒரு அபிஷேகத்தை காத்து நான் வந்து ஆச்சரியப்பட்டிருக்கேன். கர்த்தர் இந்த மாதிரி தேவ மனுஷனை பயன்படுத்த முடியும். ஏன்னா நான் முதலாம் தலைமுறை கிறிஸ்துவங்க. அந்த சகோதரனும் ஒரு இஸ்லாமிய மதத்திலிருந்து வந்த ஒரு சகோதரர். அதனால் எனக்கு அந்த சகோதரன் மேலே ஒரு அன்பு இருக்கிறது இயற்கை தானே.
ஒருவன் ஒருத்த ஊழியத்தில் வளர்றதை பார்த்தோன்னே ஏன் வந்து உங்களால் அதை ஜீர்ணிச்சிக்க முடியல? அது கொண்டாடுறீங்களே, அதானே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. சந்தோஷப்படுறீங்களே, கேக்கு வெட்டியில் கொண்டாடுறீங்க. ஒபேதியா புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 12லேருந்து 15 வருஷம் 15 வரைக்கும் அதைத்தான் சொல்லுது. நீ கொண்டாடுறப்பா, நீ கொண்டாடக்கூடாது. இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நீங்கள் வாயை எப்போ திறக்க போறீங்க? நீதிமொழிகள் 24:17 சொல்லுது, உன் சத்துரு விழும்பொழுது உன் இருதயம் சந்தோஷப்படாது இருப்பதாக. சத்துரு விழுகிறப்பவே இருதயம் சந்தோஷப்படக்கூடாதுன்னு தேவன் சொல்றாரு. அப்போ தேவ ஒரே ஒரு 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 அவயத்தில், சரீர அவயத்தில் ஒரு அவயம் கீழே விழுந்துருச்சுன்னா நம்ம அவயங்கள்லாம் பதறணுமே ஒழிய, நம்மளே வந்து இதை விழுந்தோம்னா கர்த்தர் நம்மளை எப்படி மன்னிப்பாருங்க? ஏற்கனவே கடைசி நாட்களுக்குள்ளே இருக்கும். நிறைய பேருக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. தப்பிச்சவங்க நூலிழையில் தப்பிச்ச எத்தனையோ ஊழியக்காரர்கள் எனக்கு தெரியும். இல்லைன்னா எல்லாரும் இன்னைக்கு அவருக்கு முந்திட்டு இருப்பாங்க. அவர் மேலே போடப்பட்ட பொய் வழக்குகள், பாலியல் சீண்டல்கள், இந்த எல்லாத்திலிருந்து ஆண்டவர் will bring the vindication, will bring the vindication. I'll tell. நல்ல வாய்ப்பை எனக்கு கொடுத்த Eden TV குழுமத்திற்கு, சகோதரர் பிரவீன் அவர்களுக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறேன். Praise the Lord.